போக மாட்டான் என் தம்பி vijay, ஒரு அப்பாவி. அவன் நடிப்பான், அவன் பாட்டுக்கு இருப்பான். சேட்டை பண்ணி இப்ப அவனை வம்பு கிழிச்சு விட்ட நீ அவனும் முட்டுவான். உடனே சிவாஜி கணேசன் குடும்பம் இருக்குது சினிமாவில, ராஜ்கபூர் குடும்பம் இருந்தது இருக்குது சினிமாவில, ரஜினிகாந்த் குடும்பம் இருக்குது சினிமாவில, என் குடும்பம் இருக்கக்கூடாதா சினிமாங்கிற ஐயா சொல்றாங்க. அப்படி இல்லைங்க ஐயா. ஐயா சிவாஜி கணேசன் ஐயா குடும்பம் சினிமாவில் இருக்குதுயா, அருமை சகோதரர் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் குடும்பம் சினிமாவில் இருக்குதுங்கய்யா, ராஜ்கபூர் குடும்பம் சினிமாவில் இருக்குதுயா. இங்க சினிமா உங்க குடும்பத்துக்கிட்ட இருக்குதுங்கய்யா, அதாங்கய்யா பிரச்சனை. என்ன இருக்குது? மானமுள்ள எவனாவது அந்த கட்சியில இருப்பானா சொல்லு பாப்போம். நான் இருந்தேன், என் பாட்டன் இருந்தான், என் தாத்தன் இருந்தான், என் அப்பன் இருந்தான், என் ஆத்தா இருந்தா, என் அண்ணன் தம்பி இருந்தா, சிறு பிள்ளையில நானும் இருந்தேன். அது பிடிக்கல. படிக்க என் மொழியின் இனத்தையும் காக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தை விசுவசிச்சேன், நேசிச்சேன். அந்த தலைமையை சின்ன வயசுல இருந்து அவ்வளவு நேசிச்சேன். மார்க்ஸ் சொல்றான், எது உனக்கு சரின்னு படுதோ அது நாளைக்கு தவறுன்னு படுது. அன்னைக்கு சரின்னு பட்டது, இன்னைக்கு அதுவே எனக்கு மிக தவறுன்னு படுது. அதான்டா பகுத்தறிவு. என்ன வச்சிருக்க நீ உங்களுக்கு வாழ்றதுக்கு? படம் எடுத்து பழக்க முடியுதா? சினிமா எடுக்க முடியுதா? சினிமா எடுக்க முடியுதா? ஒரு வம்புக்கு போக மாட்டான் என் தம்பி vijay, ஒரு அப்பாவி. அவன் நடிப்பான், அவன் பாட்டுக்கு இருப்பான். அவன் படத்தை என்ன உங்களுக்கு துரோகம் பண்ணான்? தமிழனா பிறந்தவ தவிர அவன் செஞ்ச பிழை என்ன ஒண்ணு சொல்லுவாங்க. அவன் நடிச்ச அந்த படத்தை இளைஞன் படத்தை போட்டா போடு, பகல காவலன் படத்தை போடாதேன்னு அந்த சேட்டையை பண்ணி இப்ப அவனை வம்பு கிழிச்சு விட்ட நீ அவனும் முட்டுவான். அதான் நடக்க போகுது. என்னது? ஒரு ஊடகம் இருக்கா? எம்ஜிஆர் முதலமைச்சரா இருக்கும்போது இவங்க படம் எடுப்பாங்க, புயல் பாடும் பாட்டு, பாலைவன ரோஜாக்கள், தென்றல் சுடு எல்லாம் எடுக்கிறது. அரசுக்கு எதிராக விமர்சிச்சு வசனங்கள்லாம் எழுதுறது, பாட்டெல்லாம் எடுக்கிறது, போடுறது. நல்லா கவனிச்சுக்கிறீங்க. அப்படி எடுத்த படத்துல ஒண்ணு அப்பா எஸ் அவர்கள் நீதிக்கு தண்டனைன்னு ஒரு படம் எடுத்தது. அப்பெல்லாம் உரிமை இருக்கணும், கருத்து சுதந்திரம் இருக்கணும். இவங்க ஆட்சிக்கு வரும்போது பத்திரிகையில எல்லாத்தையும் இவங்களே வாங்கி வச்சுக்கணும். படத்தை யாரும் எடுக்கக்கூடாது, யார் எடுத்தாலும் இவங்க தான் வாங்கி வெளியிடணும். அரசுக்கு எதிராக ஒரு பாட்டா நீக்கிடணும், அரசுக்கு எதிராக உரையாடலா நீக்கிடணும். என் அன்பு சொந்தங்களே, அரசுக்கு எதிராக பேசக்கூடாது, எழுதக்கூடாது என்பதையும் தாண்டி அரசுக்கு எதிராக சிந்திக்கவே கூடாது என்பது எவ்வளவு மிகப்பெரிய கொடூரமான சர்வாதிகாரம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும்.
ஒண்ணு செய்ய முடியாது. ஒரு உரையாடல் எழுத முடியாது, ஒரு பாட்டு எழுத முடியாது, ஒரு ஒண்ணுமே பேச முடியாது. இது எவ்வளவு பெரிய அடக்குமுறை! ஒரு ஊடக சர்வாதிகாரம், பயங்கரவாதம் இல்லையா இது? அதையெல்லாம் கேட்கிறாங்களா? போயிட்டு உடனே சிவாஜி கணேசன் குடும்பம் இருக்குது சினிமாவில, ராஜ்கபூர் குடும்பம் இருந்தது இருக்குது சினிமாவில, ரஜினிகாந்த் குடும்பம் இருக்குது சினிமாவில, என் குடும்பம் இருக்கக்கூடாதா சினிமாவில கலைஞர் ஐயா சொல்றாங்க. அப்படி இல்லைங்க ஐயா. ஐயா சிவாஜி கணேசன் ஐயா குடும்பம் சினிமாவில் இருக்குதுயா, அருமை சகோதரர் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் குடும்பம் சினிமாவில் இருக்குதுங்கய்யா, ராஜ்கபூர் குடும்பம் சினிமாவில் இருக்குதுயா. இங்க சினிமா உங்க குடும்பத்துக்கிட்ட இருக்குதுங்கய்யா. அதாங்கய்யா பிரச்சனை. பிரச்சனை அதாங்கய்யா. பீடா சுற்றுல இருந்து மாட மாளிகை கட்டுறது அத்தனை தொழிலையும் நீங்க தானே செய்றீங்க. நாங்க என்னையா செய்யலாம்? என்ன செய்யலாம்? செத்து போகலாம், அவ்வளவுதான் செய்யலாம். அதுவும் விஷம் விற்கிற விலைக்கு அதை வாங்கி குடிச்சு கூட வாங்கி சாக முடியாது உங்களுக்கு. என்ன இருக்குது இந்த நாட்டுல? எங்களுக்கு என்ன வச்சிருக்கிறீங்க? என்ன வச்சிருக்கிறீங்க? ராஜீவ்காந்தி பெயரை அந்த பொது மருத்துவமனைக்கு வைக்கிறீங்க. எதுக்கு? ராஜீவ்காந்தி உடலை கிடத்திருந்த இடம்னு. நாளைக்கு சோனியா காந்தி கட்சி கூட்டணி மாதிரி அதிமுக போயிட்டாங்கன்னு இங்க காங்கிரஸ், நீங்க ராஜீவ்காந்தி பேரை வைப்பீங்களா? அவ்வளவு பற்று அவர் மேல வச்சிருக்கிறீங்க நீங்க. அரசு மருத்துவமனையில அண்ணா படுத்திருந்தாங்க. என் அருமை தம்பி முன்னாடி இருக்கிறானே, எங்களுக்கு படமாகவும் பாடமாகவும் இருக்கிறானே என் தம்பி முத்துக்குமார, அவன் உடலும் தான் இங்க கிடத்தப்பட்டிருந்தது. ஏன் பேரறிஞர் அண்ணா மருத்துவமனையில வைத்தியம் செஞ்சாங்க, அரசு மருத்துவமனையில. அவங்க நினைவா ஏன் அண்ணாவின் தம்பி நீங்க எங்க அண்ணா பேரை வைக்கல நீங்க? உலக கொடுமை. எல்லா துன்ப துயரம் கிடைக்கிறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கிறான் என் தம்பிங்க. நீ நினைச்சுக்கிடுவ நீங்க இந்த தேர்தல்ல உண்மையிலேயே நீங்க சரியான ஜனநாயகவாதிகள் என்றால், இந்தியாவின் இறையாண்மையும் தேசிய ஒருமைப்பாடையும் மதிக்கிறது உண்மையா இருந்தா, சத்தியமா இருந்தா, ஓட்டுக்கு பணம் கொடுக்காம நீ நின்னு பாரு தேர்தல்ல. நீ சரியான உண்மையிலேயே நீங்க காந்தியை நேசிக்கிறீங்க, உண்மையிலேயே சத்தியத்தை நம்புறீங்க நீங்க அப்படின்னா நீ நின்னு பாப்போம். நிக்க முடியாது. ஒரு வேணா உன் வீட்லயும் உனக்கு ஓட்டு போட மாட்டேன். என் அன்பு மக்கள், அறிவார்ந்த இளைஞர்கள், பள்ளி கல்லூரியிலே படிக்கிற இளம் புரட்சியாளர்கள் சிந்திக்கணும். சிந்திச்சு பாருங்க. அப்போலாம் பள்ளிக்கூடத்தை மருத்துவமனையை அரசு நடத்திக்கிட்டு இருந்தது. சாராய கடை மாதிரியானதெல்லாம் மதுக்கடையில எல்லாம் தனியார் நடத்தி கொண்டிருந்தான். இன்னைக்கு மருத்துவமனையின் கல்வி நிறுவனங்களையே தனியார் நடத்திக்கிட்டு இருக்கிறான். சாராய கடையை அரசாங்கம் நடத்துது. இப்ப மருத்துவமனையை கல்வி நிறுவனங்களை நடத்துறவ முன்னாடி சாராயம் வித்துக்கிட்டு இருந்தான்.
இந்த நாடு உருப்படுமா என்று யோசிச்சு பாருங்க. இந்த நாடு டாஸ்மார்க் ஒரு போத்தலை வாங்கி படிச்சு பாரு, மது நாட்டுக்கு வீட்டுக்கு உடலுக்கு கேடு என்று எழுதியிருக்குது. என் அன்பான மக்களே, மது வீட்டுக்கும் உடலுக்கும் கேடு, நாட்டுக்கு என்ன இளவடா கேடு? 15,500 கோடி வருமானம் வருதடா, அது என்ன கேடு? என் அன்பு மக்களே, நாட்டுக்கு கேடான மதுவை ஒரு நாடு விற்குமா என்ற கேள்வியை நீங்கள் எழுப்பி பாருங்கள். குடிச்சிட்டு வண்டி ஓட்ட விட மாட்டாங்க நம்ம போலீஸ்காரங்க, குடிச்சிட்டு வண்டி ஓட்ட விட மாட்டாங்க. ஆனா குடிக்க போகும்போது வண்டியில போக விடுவாங்க. நீங்க குடிக்க போகும்போது வண்டியில போகலாம், குடிச்சிட்டு வண்டியில வரக்கூடாது, அங்கேயே விட்டுட்டு நடந்து வரணும். கேவலம்டா. இது ஒரு நாடு, இது ஒரு சட்டம். இது பான்பராக்க போட்டு எங்க வேணாலும் துப்பலாம், கடையில விற்க கூடாது. சிகரெட்டை எங்கேயும் நின்று குடிக்க கூடாது, கடையில விற்கலாம். என் தேசத்தின் பெருமை மிக்க சட்டங்கள் இதெல்லாம். இது எங்க போய் தொலைப்பீங்க நீங்க? எந்த ஒரு நாட்டில் மருத்துவமனையிலும் நீதிமன்றத்திலும் கூட்டம் குறைவாக இருக்கிறதோ அந்த நாடு தாண்டா உருப்படும், அந்த நாடு தாண்டா முன்னேறும். இந்த நாட்டுல நீதிமன்றத்தில் போய் நின்று பாரு, எச்சிய துப்புனா என்ன மண்டையிலையாவது ஒண்ணு, அவ்வளவு நெருக்கடியா இருக்கு. ஏன் கொலகார பைய, கொள்ளக்கார பைய, முடிச்ச விடுறமே முள்ள மாதிரி பைய, இவன் தான் இங்க. இதெல்லாம் என்ன பண்ற? அரசியல் செய்யறேன். என் சொந்தக்கார பிள்ளைக்கு கல்யாணம், மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்கிறாருன்னு கேட்கிறேன், அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்காருன்றான். தொழிலாக்கி விட்டாங்க. அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்கள் சேவை என்று இந்த மண்ணிலே மகத்தான தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் சொல்கிறார்கள். இது மகத்தான சேவையாவா இருக்குது? இந்த நாட்டுல அரசியல் என்ன இருக்குது? ஒரு இடம் வாங்கின விற்கணும்னா அந்த அந்த ஊர்ல இருக்கிற அந்த அந்த ரபடி பயலுக்கு தெரியாம விற்க முடியல. கபாலி பையன் படிச்சவன் எவனாவது அரசியல் செஞ்சிருக்கானா பாரு. 10ஆம் கிளாஸ் படிச்சவன் நமக்கு தெரிஞ்சு ஒரு ஆண்டு கரவேட்டி கட்டினா BA BMனு போட்டுக்கிறான். எங்க போய் படிச்சு எங்க வாங்கினான்னு தெரியல. என்ன கொடுமை இது? உலக பெரிய அவலம்.